ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் ஒரு full details சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பில் முதல்ல என்னென்ன பொருள் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, வேஷ்டி சேலை, இதோட மூவாயிரம் ரூபா ரொக்க பணம் கொடுக்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து டோக்கன் வந்து முதல்ல ஒரு தேதி சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வந்து டேட் வந்து கொஞ்சம் தள்ளி போகுது. அதாவது நாளையில இருந்து தான் டோக்கன் வழங்கப்பட போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து டோக்கன் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பொருள் வந்து எப்போ வந்து அந்த பரிசு தொகுப்பு தொகுப்பு கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா, எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல்வர் முதல்வர் அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினொன்றாம் தேதிக்குள்ளே கொடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யார் யாருக்கு இந்த பொருள் கிடைக்காதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சர்க்கரை அட்டை இல்லாதவங்களுக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம் எந்த பொருளும் வாங்காமல் வெறும் ரேஷன் அட்டை மட்டும் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களும் அவங்களுக்கும் இந்த பரிசு தொகுப்பு, இந்த ரொக்க பணம் இதெல்லாம் கிடைக்காது. இதை தெரிஞ்சுக்கோங்க. நாளையிலேருந்து டோக்கன் வழங்கப்படுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டோக்கன் கொடுத்தா கரெக்ட் கரெக்டாக மறக்காமல் வாங்கிக்கோங்க. Thank you.